அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் இப்போ நடந்து முடிந்த GROUP-2வில் கேட்கப்பட்ட 41 இலக்கண கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். அந்த தமிழில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 41 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் ஒரு 3 or 4 5 கொஸ்டின்ஸே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டமான கொஸ்டினாக தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 35 கேள்விகள் நம்ம கண்டிப்பாக ஈஸியாக பண்ணிட முடியும். முதல் கேள்வி பாருங்கள், வேர்ச்சொல் கண்டறிக. இதில் நைந்தான், இதனுடைய வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா சில இதில் நஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. நைந்து என்பது சரியான வேர்ச்சொல். படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை உண்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. அப்போ எதிர்காலம்னே சொல்லிட்டாங்க. அந்த ஆப்ஷனில் படிப்பேன் என்பது சரியான எதிர்காலம் காட்டும் வினைமுற்றாகும். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. இப்போ நம்ம பார்த்துருப்போம், தேனா தெய்வம், ஏனா அம்பு, நானா நாக்கு. அப்போ சரியான பொருள் தரும் மீனா வான் என்பது சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தேர்வு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா பைனா அன்பு, அடுத்தது சரி பைனா இளமை, மேனா அன்பு, வைனா புல், பூனா உண்பதை குறிக்கும். 4 3 2 1 என்பது சரியான ஒன்று. வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு. இதெல்லாம் நம்ம இந்த கேள்விகள்லாம் மேக்சிமம் நம்ம தேமாங்காய் புளிமாங்காய் எல்லாம் பார்க்காம தான் போவோம். அதில் வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு பார்த்திங்கன்னா தேமாங்கனி புளிமாங்காய் என்பது சரியான சீரமைப்பு. சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை என்பது ஒரு வண்ணம்தான். அப்போ வண்ண பண்பு பெயர் என்பது சரி. வஞ்சி விருத்தம் என்பது என்ன? சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவதுதான் வஞ்சி விருத்தம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது வஞ்சி விருத்தமாகும். எழுத்து வகை அறிந்து பொருளறிக. இதெல்லாம் நம்ம உயிர் முதல் மெய்யீறு. இப்போ இயல் என்பது என்னன்னு பாருங்க, உயிர் முதல் மெய்யீறு. அப்போ இயலை நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஈ இல்லில் முடியுது. அப்போ நம்ம இதை என்னன்னு சொல்லலாம், இயல் முதல் மெய்யீறுன்னு சொல்லிடலாம். அடுத்தது பாருங்க, புதிது. இது எதுக்கு மெய் முதல் உயிரீறுங்கிறாங்க. புதிது அப்படின்னா நம்ம என்னன்னு பிரிக்கலாம், இக்கூட்டல் ஊ தான் பூ. அப்போ தூங்கிறது இக்கூட்டல் ஊ. அப்போ என்னாகும் உங்களுக்கு மெய் முதல் உயிரீறு. புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், பூ வந்து இக்கூட்டல் ஊன்னு பிரிப்போம், தூ வந்து என்ன பிரிப்போம், இக்கூட்டல் ஊன்னு பிரிப்போம். அதனால என்ன ஆயிரும், இப்புங்கிறது வர்றதுனால மெய் முதல் உயிரீறுன்னு சொல்லுவோம். அடுத்தது ஆணி. ஆணிங்கிறது உங்களுக்கு உயிர் முதல் உயிரீறு என்பது ஆணி. அடுத்தது வரம். வரம்ங்கிறது பார்த்திங்கன்னா வரத்தை என்னன்னு பிரிக்கலாம், இவ் கூட்டல் ஆ, இம் வந்து இம் கூட்டல் இம்முன்னு தான் பிரிப்போம். அப்போ மெய் முதல் மெய்யீறு என்பது உங்களுக்கு 2 4 1 3 என்பது சரியான விடை. இந்த முதல் அப்போ உயிர் முதல் உயிரீறு, உயிர் முதல் மெய்யீறுனா நம்ம என்ன பண்ணுவோம், பூங்கிறத இக்கூட்டல் ஊன்னு பிரிப்போம். ஆங்கிறத நீயை வந்து என்னென்னு பிரிப்போம், இன் கூட்டல் ஈன்னு பிரிப்போம். அப்போ வரத்தை வந்து என்ன இவ் கூட்டல் ஆ இம்முல முடியுது. அப்போ மெய் முதல் மெய்யீறுன்னு பிரிப்போம். அதான் வந்து இதற்கு சரியான எழுத்து வகையாகும். வெண்குடை, இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், வெண்மை கூட்டல் குடை, அதனால் இது வந்து பண்புத்தொகை. நிழல் போல் தொடர்ந்தான், இது வந்து எந்த வகை உவமை? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழல் போல் தொடர்ந்தான்ங்கிறது வினை உவமைக்கும் ஒரு கன்ஃபியூஸாக தான் இருக்குது. அடுத்தது நிழலுங்கிறது ஒரு வடிவங்கிறதுனால வடிவ உவமைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இதாங்கிறத கொஸ்டின் பேப்பர் வந்த பின்னாடி தான் நம்ம பார்க்க முடியும். பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருள் எடுப்பார் கைப்பிள்ளை. அப்போ யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர் தான் எடுப்பார் கைப்பிள்ளை என்பதன் பொருள். அப்துல் நேற்று வருவித்தான், இதெல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்த கேள்விகள் தான். வருவித்தான் அப்படிங்கிறதுனாலே இதை வந்து பிறவினையை சாரும். ரினைசன்ஸ், இதனுடைய இணையான தமிழ் சொல் என்ன? ரினைசன்ஸுங்கிறதுக்கு மீட்டுருவாக்கும், இதுவும் நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். பிழையான இணையை கண்டறிக. ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பு. காணல் நீர் இருக்கு ஆனால் இல்லை, இல்லாத ஒன்று. கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல். கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது இயலாத காரியம். அப்போ ஆராய்ந்து பாராமல் என்பது பிழையான இணையாகும். சந்திப்பிழை, அப்போ இதில் உப்பு காய்ச்சும் அப்படிங்க இக்குவல்ல, இதில் எல்லாம் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மலைப்பகுதிகளுக்கு இப்புவல்ல. கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலை பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன என்பது இதற்கு வந்து சரியான சந்திப்பிழையற்ற தொடர் ஆப்ஷன் டி தான். தெம்மாங்கு, இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தென்கூட்டல் பாங்கு, தென்கூட்டல் மாங்குன்னு போட்டிருக்காங்க. அதாவது இதில் பொருள் பார்த்திங்கன்னா தேன் போன்ற பாக்களுடைய பாடல் தான் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெம்மாங்கு அப்படின்னு மருவி இருக்குது. அப்போ இதற்கு சரியான விடை பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தேன் கூட்டல் பாங்குங்கிறது சரியான விடை. அதாவது இது மருவி வந்திருக்கு, தேன் போன்ற பாடல்களுடையது தான் தெம்மாங்கு என்று மருவி உள்ளது. அடுத்தது அகரவரிசை, இது நம்ம பார்த்தது தான். காவர், கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம், இதுதான் வந்து அகரவரிசைப்படி அமைக்கப்பட்ட நவமணிகளாகும். வினையெச்சம் நம்ம அடிக்கடி சொன்னதுதான். அதில் ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் வினையெச்சம்னு பார்த்தோம். இதில் ஓடி, அப்போ ஆ கொண்டு முடித்தா பெயரெச்சம். ஓடினான்கிறது வினைமுற்றுக்கு வரும். அடுத்தது பாருங்க, வினைமுற்று வா அப்படின்னா அதுக்கு என்ன வரும்? வந்தான் என்பது தான் சரியான வினைமுற்று. மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ என்ன வகை வினா? இதுவும் நம்ம அடிக்கடி பார்த்ததான் இந்த கொஸ்டினவே. இது வந்து கொடை வினாவை சாரும். அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. கூறப்படுகிறதா, இருந்ததா, வீணை இருந்ததா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தவறு. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எதுங்கிறது தான் சரியான வினாவாகும். பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு உணர்த்தினன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்மை ஒருமை வினைமுற்றை குறிக்கும். உணர்த்தினன் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று. ஒழுகல் அப்படின்னாவே இது என்ன இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரை குறிக்கும். இதில் வினையாளனையும் பெயரோ வினையச்சமோ பண்பு தொகையோ கிடையாது. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் இத்தொடர் உணர்த்துவது என்ன? இதில் இவங்க பார்த்தீங்கன்னா கவிதை எழுதுவது அரிது அப்படின்னு கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இதனோட உண்மையான பொருளாக பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு வறுமையில் வாடிய ஒரு புலவன் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல்களையோ அரசர்களையோ போய் கவி பாடி பிழைக்கிறதுக்கு மேலே பேரிகை கொட்டி பிழைப்பது அப்படிங்கிறத அவர் அந்த வறுமை நிலையில் சொல்லியிருக்கார். இதில் வந்து கவிதை எழுதுவது அரிது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. கவிதை எழுதுவது எளிது என்பது தான் சரியான விடை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கவிதை எழுத காரிகை தேவையில்லை, பேரிகை கொட்டினால் பிழைக்கலாம். அதாவது மன்னனை அரசனை வள்ளலெல்லாம் பார்த்து காரிகை கற்றி கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் இத்தொடர் உணர்த்துவது கவிதை எழுதுவது கஷ்டம் கிடையாது. இதுக்கு வந்து அவர் போய் அந்த அப்படி பேசினாலும் வறுமையில் இருக்காருன்னு தான் பொருள். ஆகுபெயர், அந்த 16 ஆகுபெயரில் எண்ணல் எழுத்தல் ஆகுபெயர், நீட்டல் ஆகுபெயர், இதில் 5 வளையாதது, 4 2, 4 கிழமையும். இதில் ஆகுபெயர் பயன்படுத்தாத பழமொழி பார்த்திங்கன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்பது சரி. பின் பன்னரும் கோங்கின் நன்னலம் சுவற்றி இவ்வடியில் பெற்றுள்ள எதுகை, எதுகைனாவே இரண்டாம் எழுத்து. இதில் ஒன்றாவது சீரில் வருது, மூன்றாவது சீரில் வருது. இப்போ நம்ம இதில் பார்த்தோம் என்னென்ன எதுகை: இணை எதுகை, முற்றெதுகை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், ஒருவு, எதுகை, பொழிப்பு எதுகை அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் 1 3 வர்றதுனால பொழிப்பு என்பது சரியான விடை. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள். மாறினா மலை, மாறிங்கிறது வேறு. இதை பார்த்தவுடனே நம்ம சொல்லிடலாம். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள். அலை அப்படின்னா புற்றை குறிக்கும், களை அப்படின்னா நீக்கு, தலை அப்படிங்கிறது விலங்கு, இலைங்கிறது இலைத்தலை குறிக்கும். 3 2 4ங்கிறது சரியான விடை. கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் டெலிகேட் என்பது பேராளரை குறிக்கும். இரட்டை மொழிதல் அணியின் வேறு பெயர். இது அடிக்கடி நம்ம பார்த்தது தான். ஸ்லேடை பாடுவதில் கவி காளமேகம்னு பார்த்துருப்போம். ஸ்லேடை அணி என்பது சரி. முறையான தொடர் அமைப்பினை கண்டறிக. தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். இப்போ தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் என்பது சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுது. யாழ்கோடு அன்னக்குழல் கனை கொடிது வினைபடி பாலால் செவ்வியது ஆங்கே. இதற்கு கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்க அன்ன வினைபடு பாலால் குழல் என்பது சரியான தொடர். அகரவரிசை. இதில் பார்த்தீங்கன்னா தாவரிசை கேட்டிருக்காங்க. தவ பெருஞ்சுடர், தாத்தா தீ திருவிளக்கு, தீங்கிறது தீவினை, தூங்கிறது துன்பங்கள். தாவரிசையில் அப்படியே நம்ம சொல்லியிருந்தா தாத்தா தீ தீ து து அப்படிங்கிறது சரியான அகரவரிசை. பின்வரும் படிமம் எந்த வகையை சார்ந்தது? படிமம்னா என்ன? ஒரு காட்சியை சொற்றெல்லாம் பயன்படுத்தி அவர் நெஞ்சில் ஒரு காட்சியை பண்ணுறது தான், கொண்டு வர்றதுக்கு தான் படிமம் என்பது, காட்சி என்பது பொருள். இது 12th Tamil நினைக்கிறேன். அதில் படிமம் இலக்கணமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா யானை தன் வாய் நிறை கொண்டு வலிதேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோன்றும் என்பது மெய் படிமத்தை குறிக்கும். இதில் தான் வினை படிமம், பயன் படிமம், உருப்படிமம், மெய்ப்படிமம்னு வகைகள் இருக்குது. இது கொடுக்கப்பட்டதில் பார்த்திங்கன்னா மெய் படிமத்தை குறிக்கும். 12th தமிழில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் படிமம்னே ஒரு லெசன் இருக்கும். அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். இது எவ்வகை வாக்கினம்? அதாவது கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்வினை வாக்கியமாகும். இறைவன் தான் அந்த இடத்த விட்டு போகிறார், அதனால தன்வினை. எவ்வகை வாக்கியம்? நான் திடலில் ஓடினேன். அப்போ இது என்னாகும்? தன்வினை வாக்கியமாகும். கட்டளையோ வினையச்சமோ செய்வினையோ வராது. பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தேர்வு செய்க. குமரன் மலையில் நனையாமல் இல்லை. அவன் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிருக்கான். அதனால பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர் என்பது சரியான விடை.
அடுத்தது பாருங்கள், வேர்ச்சொல்லின் வினையாலையும் பெயர். அறை அப்படின்னாவே அறைந்தவர். இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை இரவுன்னா பகல், தன்மைனா வெம்மை, விருப்புன்னா வெறுப்பு, அகலாது போகாது என்கிறது தவறான இணை. அஞ்சிலோதி இதுவும் டிஃப்ரெண்ட், அதாவது கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி என்பது சரியான பிரித்தெழுதுக. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊன் கூட்டல் பொதிய கூட்டல் விழா என்பது சரி. இது வந்து எனக்கு தெரிந்து தவறு. ஊன் கூட்டல் பொதிய கூட்டல் விழா என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் மட்டும் இலக்கணத்தில் ஒரு 41 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம பார்த்ததுலேயே ஒரு 1 hour ஒரு 5 கூட வச்சுங்களேன், கண்டிப்பாக ஒரு 36 வரைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய மார்க்கு தான். கண்டிப்பாக இலக்கணம் வந்து இப்போ நீங்கள் குரூப் 2 ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணால் கூட மெயின்ஸ் போகிறப்ப 60 மார்க் இலக்கணத்திலேயே இருக்குது. அதனால் இலக்கணம் சார்ந்த கேள்விகளெல்லாம் மறக்காமல் அப்படியே ரிவைஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.